தொழிலாளர் மற்றும் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விஜய கணபதி அக்ரோ சார்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Lakshmi அப்படிங்கிற ஒரிஜினல் பிராண்ட்லேருந்து நம்மளுக்கு வாட்டர் பம்ப் பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அரை HP, 1 HP அப்படிங்கிற ரேஞ்சில் வருது. ஃபஸ்ட்டு இந்த மோட்டரை பற்றி பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பிராண்டுக்கும் நிறைய டூப்ளிகேட்டான Lakshmi அப்படிங்கிற நேமில் வந்து நிறையா பிராண்டு வந்துட்டுருக்கு. அது இருக்கலே உங்களுக்கு ரேட்டு கம்மியாக கிடைக்கிது. 1500 1000 அந்த ரேஞ்சிலே நம்மளால் வாங்க முடியும். ஸோ ஒரிஜினல் Lakshmi பிராண்டுக்கும் ஸோ போலியாக தயாரிக்கிறவங்களோட அந்த மோட்டருக்கு என்ன வித்தியாசம், அந்த மோட்டரையும் பார்க்கலாம், அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மோட்டரை பற்றி பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது இன்லெட்டு, இது அவுட்லெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கண்டென்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 MFD use பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரிஜினல் காப்பர் வைண்டிங். ஸோ அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க 100% பியூர் காப்பர் அப்படின்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Lakshmi இன்ஜினியரிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த லோகோவில் வந்திருக்கு. இந்த ஸ்டிக்கரை வந்து ஒரு போலியான பிராண்டில் வந்து அவங்க பண்ண முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சைடில் உங்களுக்கு Lakshmi இன்ஜினியரிங் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா தயாரிக்கிற நேமும் உங்களுக்கு லக்ஷ்மின்னு வரும். அதே மாதிரி மேனுஃபேக்சரிங் அவங்க Lakshmi இன்ஜினியரிங் அப்படின்னு தான் வரும். அதே ஒரு போலியான பிராண்டில் எப்படி வருதுங்கிறது கடைசியில் நம்ம பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் லக்ஷ்மியோட வாரண்டி கார்டு. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு கம்பெனி சார்பாக 1 இயரும், நம்ம டீலர் சார்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 மந்த்து வரும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் உங்களுக்கு வந்து வாரண்டியோடு வரும். இது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல பிராண்டட் அந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து கரண்ட் கன்சப்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக வரும் உங்களுக்கு. இது வந்து பவர் சேவிங்க்கு வந்து நம்ம ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு லோகோ பார்த்தீங்கன்னா Lakshmi இன்ஜினியரிங் அப்படிங்கிறது வந்து இந்த லோகோ வரும். இதே போலியான பிராண்டில் பார்த்தீங்கன்னா இந்த லோகோலாம் வராது. அதே மாதிரி இந்த ஸ்டிக்கர் எதுவுமே வராது. இந்த ஒரிஜினல் இந்த மார்க்கு வாட்டர் மார்க்கும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி இதில் கம்பெனி நேமோ அட்ரஸோ எதுவுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரிஜினல் லக்ஷ்மியில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்பெனியோட அட்ரஸ்ஸு, அந்த கம்பெனி இன்ஜினியரிங் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. அதே மாதிரி Lakshmi அப்படிங்கிற போலியான பிராண்டில் உருவாக்கப்படுற அந்த இன்ஜினையும் நம்ம வந்து மோட்டரையும் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ அதுவே இந்த மோட்டரில் பாருங்கள், இது வந்து ஒரு போலியான Lakshmi அப்படிங்கிற ஒரு பிராண்டில் உருவாக்கப்படுற ஒரு மோட்ரு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காது. இது ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அங்கே வந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். இதில் அந்த வாட்டர் மார்க்கோ ஒரிஜினல் Lakshmi இன்ஜினியரிங்கோ எதுவுமே வராது. ஆனால் நேம் மட்டும் பாருங்கள் லக்ஷ்மின்னு இருக்குது. ஆனால் கீழே இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா வேறு நேமில் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரிஜினலான அட்ரஸ் எதுவுமே இருக்காது.
ஸோ இந்த ஒரிஜினல் Lakshmi மேனுஃபேக்சர் பண்ண இந்த அரை ஹெச்பி மோட்டரோட விலை பார்த்தீங்கன்னா 2800 வரும் உங்களுக்கு, இன்க்ளூடிங் உங்களுக்கு டெலிவரியோடு வந்துடும். ஸோ அதே மாதிரி இப்போ 1 HP motor எடுத்தீங்க அப்படின்னா 3800 வரும், இன்க்ளூடிங் டெலிவரியோடு வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பியூர் 100% காப்பர் ஒயர் யூஸ் பண்ணியிருப்பாங்க அவங்க. அதிலே வந்து எல்லாமே மென்ஷன் ஆகிருக்கும். பட் உங்களுக்கு ஒரு போலியான மிஷினில் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி எதுவுமே ஒரு இது இருக்காது, சும்மா பாக்ஸில் மட்டும்தான் இருக்குமே வழியா. ஆனால் அந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுற அந்த டீட்டெயில் எதுவுமே உங்களுக்கு தெளிவாக இருக்காது. ஸோ இந்த மோட்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரே நாளில் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு.